இன்று வ.உ. சிதம்பரனார் அவர்களின் 154வது பிறந்தநாள் விழா. திருச்சி நீதிமன்றம் எதிரே அமைந்துள்ள ஐயா வஉசி சிலைக்கு நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் கே.என். நேரு கலந்து கொண்டு திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு சோழிய வெள்ளாளர் சங்கத்தின் மாநில தலைவர் Dr.VJ செந்தில் பிள்ளை அவர்கள் ஐயாவின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் மத்திய மாவட்ட திமுக செயலாளர் வழக்கறிஞர் வைரமணி, மேயர் மு.அன்பழகன், வஉசி திருச்சி மாநகர மாவட்ட அமைப்பாளர் கே. திருநாவுக்கரசு, மாநில இளைஞரணி அமைப்பாளர் தங்கரத்னகுமார், மக்கள் தொடர்பு அலுவலர் வஉசி கண்ணன், ஆசிரியர் மாணிக்கம் மற்றும் வெள்ளாளர் இன சொந்தங்கள், கழக உடன்பிறப்புகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு இந்நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். KK News உங்களுக்காக கார்த்திக் செழியன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.